You can proceed now.
நீதிமன்றத்தில் நான் சொல்ல போவது சத்தியம், அதை தவிர வேறு எதுவும் இல்லை.
மதிப்பிற்குரிய நீதிபதி ஐயா அவர்களுக்கு வணக்கம். வழக்கமா எல்லார்கிட்டையும் சத்திய பிரமாணம் வாங்குற மாதிரி என் கட்சிக்காரர் திரு மெய்யநாதன் இதை செய்யல. கோர்ட்ல மட்டும் இல்ல, அவர் வாழ்க்கையே ஒரு சத்திய பிரமாணமா எடுத்துட்டு வாழ்ந்துட்டு இருக்க ஒரு ஒழுக்கமான வாத்தியார்.
அண்ணே, என்னண்ணே நம்ம வரதுக்குள்ள ஆரம்பிச்சிட்டாக?
Silence, silence, silence.
Sorry my lord.
You can proceed.
Yes my lord. என்னோட கட்சிக்காரர் ஒழுக்கத்துக்கு இலக்கணமா வாழ்ற ஒரு மனுஷன்.
அண்ணே, மாமா எந்த கட்சிக்காரரு? ஏன் இந்த வக்கீல் இப்படி உளறாரு?
என் கட்சிக்காரர் மெய்யநாதன் எத்தனையோ படித்த தலைமுறைகளை உருவாக்கியிருக்காரு. இந்த சமுதாயத்தை கேட்டா தெரியும். ஒழுக்கத்தின் உயிராகவும் நேர்மையை தன்னோட சொத்தாகவும் நினைச்சுதான் அவர் இந்த சேவையை செய்யறாரு. வாத்தியாருங்கிறது அவரோட தொழில் மட்டும் இல்ல, அவரோட வாழ்க்கை. அப்படி இருக்க மனுஷன் அவரா முன் வந்து ஒரு உயிரை எடுத்துட்டேன்னு சரண்டர் ஆகிறதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்க முடியும்? உயிரை எடுக்கிறதுனா கொலை செய்யறது மட்டும்தானா? இல்லையே. ஒரு உயிர் போகும்போது நம்மளால எதுவுமே செய்ய முடியாம போனாலும் அதுவும் கொலைக்கு சமம்தான் நினைப்போம். குற்ற உணர்வும் ஒரு கொலைக்கு சமம்தான் மயிலாட். மயிலாட், தன் கண் முன்ன ஒரு உயிர் போகும்போது தன்னால அதை காப்பாத்த முடியலங்கிற அந்த குற்ற உணர்வால தான் என் கட்சிக்காரர் மெய்யநாதன் சொன்ன கொலை என்பதற்கான அர்த்தம். பிரகாஷ் மலையிலிருந்து விழுந்தது ஒரு விபத்து. முதிர்ந்த அறிவை கொண்டிருந்தாலும் ஆசிரியர் மெய்யநாதனுக்கு உடல் பலம் குறைந்திருந்தது. வயோதிக காரணமாக பிரகாஷை அவரால் காப்பாற்ற முடியவில்லை. அவர் தன் கண் முன்னே தானாக நடந்த ஒரு விபத்தை தடுக்க முடியாமல் மனிதாபிமானம் கொண்டு அதை தன் இயலாமையாக நினைத்து கொலையாக ஒப்புக்கொண்டார்.